வணக்கம் உறவுகளே, ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கிறேன். ராத்திரி தூங்கும்போது நான் தான் தப்பு பண்ணிட்டேனா, நான் தான் லூசா, ஏன் அவங்க என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு அழுதுருக்கீங்களா? ஒரு மனுஷன் நம்மளை கத்தியால குத்துனா ரத்தம் வரும், வலிக்கும், ஊருக்கே தெரியும். ஆனா வார்த்தையாலையும் நடத்தையாலையும் குத்துனா ரத்தம் வராது. ஆனா மனசுக்குள்ள இருக்கிற உயிர் கொஞ்சம் கொஞ்சமா செத்து போகும். அது வெளியே யாருக்கும் தெரியாது. நீங்க உயிரோட தான் இருக்கீங்க, ஆனா உள்ளுக்குள்ள செத்துட்டீங்க. காரணம், நீங்க உயிருக்கு உயிரா நேசிச்ச ஒருத்தர் உங்களை Emotional Abuse, அதாவது மன ரீதியா வன்புணர்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் பேச போறது சாதாரண விஷயம் இல்ல உறவுகளே. உங்களை ஒரு குப்பையா நினைச்சு தூக்கி போட்டாங்கல்ல, உங்களை பைத்தியம்னு சொன்னாங்கல்ல, அவங்க முன்னாடி நீங்க எப்படி கெத்தா தலை நிமிர்ந்து நிக்கணும். உங்களை ஏமாத்தின அதே ஆள் உங்க வளர்ச்சியை பார்த்து வயிறு எரியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மொத்தம் 10 விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோவோட முடிவுல நீங்க அழுதுட்டு இருக்க போறது இல்ல, ஒரு தெளிவான தைரியமான புது மனுஷனா மாற போறீங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இது உங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். வாங்க ஒவ்வொன்னா பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு லைக்கும் போட்டுட்டு அப்படியே ஹைப்புங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் தேவைப்படும் பல பேருக்கு சென்றடைய உதவும். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம், அவங்க பண்ற கொடுமைக்கு பேரு கேஸ் லைட்டிங். இது என்னன்னா, நடந்த உண்மையை நடக்கலன்னு சொல்லி உங்களை லூஸ் ஆக்குறது. உதாரணத்துக்கு, அவங்க உங்களை கேவலமா திட்டிருப்பாங்க. நீங்க அழுதுட்டு போய் ஏன் என்ன இப்படி சொன்னீங்கன்னு கேட்டா அவங்க கூலா, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நீயே கற்பனை பண்ணிக்கிற, உனக்கு மூளையில ஏதோ கோளாறுன்பாங்க. இதை கேட்க கேட்க ஓ நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்னு உங்க மேல உங்களுக்கே சந்தேகம் வரும். இதை எப்படி தடுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இனிமே அவங்க உங்க கூட சண்டை போடும்போது ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க. இல்லைனா ஒரு டைரி வாங்கி என்னைக்கு எத்தனை மணிக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு எழுதி வைங்க. அடுத்த தடவை அவங்க நான் சொல்லலைன்னு சாதிக்கும் போது அந்த டைரியை எடுத்து பாருங்க. என் ஞாபக சக்தி கரெக்டா தான் இருக்கு, நீ தான் பொய் சொல்றேன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. அவங்க கிட்ட விவாதிக்காதீங்க, உங்களுக்குள்ள தெளிவா இருங்க, அது போதும். ரெண்டாவது ஆயுதம் மௌனம். சின்ன சின்ன சண்டை வரும், உடனே அவங்க உங்ககிட்ட பேசுறத நிப்பாட்டிடுவாங்க. போன் எடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பார்க்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே அந்நியன் மாதிரி சுத்துவாங்க. இது எதுக்கு தெரியுமா? உங்களை பதற வைக்க. நீங்க பயந்து போய் ஏன் பேச மாட்ற, சாரி ப்ளீஸ் பேசுன்னு காலை விழுவீங்கன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இப்படி அவங்க மௌன விரதம் இருக்காங்களா? சூப்பர். அந்த நேரத்தை நீங்க என்ஜாய் பண்ணுங்க. கெஞ்சாதீங்க, 100 மிஸ்டு கால் கொடுக்காதீங்க. அவங்க பேசலனா நீங்க பாட்டுக்கு டிவி பாருங்க, புக் படிங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க. அப்போ நினைப்பாங்க, இவன் இல்லைனா இவன் நம்மளை கண்டுக்கவே இல்லைன்னு அவங்களுக்கு ஒரு பயம் வரும் பாருங்க. அங்கதான் உங்க ஜெயம் ஆரம்பிக்குது. Don't chase them.
மூணாவது விஷயம், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆரம்பத்துல உங்க மேல உயிரையே வச்சிருக்கிற மாதிரி நடிப்பாங்க. சினிமா லவ் தோத்து போகும். அதுக்கு பேரு லவ் பாம்பிங். திடீர்னு ஒரு நாள் உங்களை குப்பையா நடத்துவாங்க. நீங்க யோசிப்பீங்க, ஆரம்பத்துல அவ்வளோ அன்பா இருந்தானே, இப்ப ஏன் இப்படி மாறிட்டான்னு அந்த பழைய நினப்புலையே வாழ்வீங்க. ரியாலிட்டி என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அந்த ஆரம்பத்துல காட்டின அன்பு போலி, அது ஒரு தூண்டில். மீன் சிக்கினதுக்கு அப்புறம் யாருங்க தூண்டில்ல புழு வைப்பா? சோ இனிமே அவங்க திடீர்னு அன்பு காட்டுனா உஷாராயிருங்க. ஏதோ காரியமாக வேண்டி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு விலகியே இருங்க. நாலாவது விஷயம், உங்க வலிய அவமானப்படுத்துறது. உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்ல மனசு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா இதுக்கெல்லாம் போய் யாராவது அழுவாங்களா? ஓவர் ஆக்டிங் பண்ணாத, நீ ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க உணர்வுக்கு அங்க மதிப்பே இருக்காது. நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்க கிட்ட ஆறுதல் தேடுறத நிப்பாட்டுங்க. ஒரு கல்லு கிட்ட போய் தண்ணி கேட்டா கிடைக்குமா? கிடைக்காது. உங்க கஷ்டத்தை உங்க நண்பர்கள் கிட்டயோ இல்ல டைரியிலையோ காட்டுங்க. என் வலி உண்மையானது, எனக்கு வலிக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அவங்களோட சர்டிபிகேட் நமக்கு தேவையே இல்லை. அடுத்து அஞ்சாவது, பழி போடுதல். அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனா கடைசியில அதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அவங்க குடிச்சிட்டு வந்து ரகலை பண்ணுவாங்க. கேட்டா நீ சரியா சமைக்கல, அதான் நான் குடிச்சேன்பாங்க. அதாவது அவங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா தப்புக்கும் நீங்க தான் காரணம். இதை எப்படி ஹேண்டில் பண்றது தெரியுமா? அந்த பழிய நீங்க ஏத்துக்காதீங்க. நான் சமைக்காதது ஏன் தப்பு, ஆனா அதுக்காக நீ குடிக்க போனது ஓன் தப்பு, ஓன் தப்ப ஏன் தலையில கட்டாதேன்னு மனசுக்குள்ள தெளிவாயிருங்க. அவங்க சொல்றத காதுல வாங்கிக்காதீங்க. அந்த குப்பைய அவங்க மேலேயே திருப்பி போடுங்க. ஆறாவது விஷயம், ப்ரொஜெக்ஷன். இது கொஞ்சம் விசித்திரமானது. அவங்க என்ன தப்பு பண்றாங்களோ அதை நீங்க பண்றீங்கன்னு சந்தேகப்படுவாங்க. உதாரணத்துக்கு அவங்களுக்கு கள்ள தொடர்பு இருக்கும், ஆனா உங்ககிட்ட வந்து நீ யார்கிட்ட போன்ல பேசுற, உனக்கு வேற ஆள் இருக்குன்னு சந்தேகப்படுவாங்க. இதுக்கு பேரு தான் ப்ரொஜெக்ஷன். அவங்க முகத்தை உங்க முகத்துல பார்க்கறாங்க. நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அவங்க உங்களை எப்போலாம் காரணமே இல்லாம சந்தேகப்படுறாங்களோ அப்ப புரிஞ்சுக்கோங்க, ஓ அப்போ நீங்க எவன் கூடயோ எவ கூடயோ சுத்திட்டு இருக்கீங்க, அதான் என் மேல பயம் வருதுன்னு. இதை நீங்க சிரிச்சுக்கிட்டே கடந்து போங்க. விளக்கம் கொடுத்து உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏழாவது விஷயம், ஒப்பிட்டு பேசுறது. என் முன்னாள் காதலி எவ்வளவு அழகு தெரியுமா, பக்கத்து வீட்டுக்காரன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் தெரியுமான்னு சொல்லி உங்களை மட்டம் தட்டுவாங்க. உங்களுக்குள்ள ஒரு பொறாமையை உண்டாக்கி உங்களை போட்டி போட வைப்பாங்க. போட்டியில இருந்து விலகுங்க. அவங்க அழகா இருந்தா இருந்துட்டு போறாங்க, அவங்க சம்பாதிச்சா எனக்கு என்னன்னு அசால்ட்டா சொல்லுங்க. நீங்க கோபப்படலைன்னா அவங்க பிளான் ஃபெயில் ஆயிடும். அவங்க உங்களை சீண்டி பாக்குறாங்க, நீங்க சீண்டப்படாதீங்க. எட்டாவது விஷயம், உங்களை ஒரு கைதி மாதிரி நடத்துறது. எங்க போன, யார் கூட பேசுன, ஏன் ஆன்லைன்ல இருக்க அந்த ட்ரெஸ்ஸை போடாதன்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது அன்பு இல்லை, அடிமைத்தனம். நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? சின்ன சின்ன விஷயத்துல நோ சொல்ல பழகுங்க. ஏன் பாஸ்வேர்ட் தர முடியாது, நான் ஏன் அம்மா வீட்டுக்கு போவேன், அது ஏன் உரிமை. ஆரம்பத்துல அவங்க கத்துவாங்க. ஆனா நீங்க பயப்படாம இருந்தா வேற வழி இல்லாம பின்வாங்குவாங்க. பயந்தீங்கன்னா கழுத்துல கயிறு இறுக்கிக்கிட்டே போகும். ஒன்பதாவது விஷயம், குற்ற உணர்வை தூண்டுறது. உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீ எனக்கு பண்ற கைமாறு இதுதானான்னு சென்டிமெண்ட் டைலாக் பேசுவாங்க. நீங்க பாவம் பார்த்து அவங்க கேட்கறதெல்லாம் செய்வீங்க. அவங்க பண்ணது தியாகம் இல்லை, அது அவங்க கடமை, இல்லைனா அது அவங்க விருப்பம். அதுக்காக நீங்க உங்க வாழ்க்கைய அடகு வைக்க முடியாது. இந்த சென்டிமெண்ட் பிளாக்மெயிலுக்கு மயங்காதீங்க. நீ பண்ணதுக்கு நன்றி, ஆனா அதுக்காக நான் என் நிம்மதியை இழக்க முடியாதுன்னு தெளிவாயிருங்க. கடைசியா 10வது விஷயம், மிரட்டல். என்னை விட்டு போனா நான் செத்துருவேன், உன் போட்டோவை லீக் பண்ணுவேன்னு மிரட்டுவாங்க. இதுதான் அவங்க கடைசி ஆயுதம். தைரியமா நில்லுங்க. அவங்க மிரட்டுறாங்கன்னா அவங்க தோத்துட்டாங்கன்னா அர்த்தம். அவங்க தற்கொலை மிரட்டல் விடுத்தா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, பயப்படாதீங்க. அதே மாதிரி நான் பிரிஞ்சு போறேன்னு முடிவு பண்ணிட்டா முழுசா போயிருங்க. Block them everywhere. WhatsApp, Facebook, Insta எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணுங்க. அவங்க மூஞ்சியை பார்க்காத ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும். சரி உறவுகளே, இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமா இருக்கலாம். இப்படி ஒரு ஆள் கூடவா நான் வாழ்ந்தேன்னு அருவருப்பா இருக்கலாம். ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், இவ்வளோ கொடுமையையும் தாண்டி இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க பார்க்குறீங்கன்னா நீங்க சர்வைவர், நீங்க ஜெயிச்சிட்டீங்க. Narcissist என்பவன் ஒரு ஓட்ட பானை மாதிரி, நீங்க எவ்வளோ அன்பு ஊத்துனாலும் அது நிரம்பாது. இனிமே அந்த அன்பை உங்களுக்காக ஊத்துங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஜிம்முக்கு போங்க, உங்க கெரியர்ல சாதிங்க. ஒரு நாள் நீங்க செம்ம அழகா கெத்தா சந்தோஷமா சிரிச்சுட்டு போறத அவங்க தூரத்துல இருந்து பார்ப்பாங்க. அன்னைக்கு அவங்க வயிறு எரியும் பாருங்க. அதுதான் நீங்க அவங்களுக்கு கொடுக்கிற மரண தண்டனை. தைரியமா இருங்க, உலகம் ரொம்ப பெருசுங்க. உங்களுக்கான உண்மையான அன்பு உங்களை தேடி வரும். ஆனா அதுக்கு முன்னாடி கண்ணாடியை பார்த்து சொல்லுங்க, I love myself. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்திருந்தா கமெண்ட்ல I am free அப்படின்னு டைப் பண்ணுங்க. இது போன்று வாழ்க்கைக்கு தேவையான இன்னும் பயனுள்ள பல வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஸ்ட்ராங்கா சந்திப்போம். பத்திரமா இருங்க, உங்களை நீங்களே கொண்டாடுங்க. நன்றி.